கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளின் கிருபையின் வார்த்தை சங்கீதம் ஐம்பது பதினைந்தாவது வசனம். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். அப்போஸ்தலரில் இன்னொரு வசனம் வருகிறது, பாவிகளுக்கு தேவன் செவி கொடுப்பதில்லை, ஒருவன் தேவ பக்தியுள்ளவனாக இருந்து தமக்கு சித்தமானதை செய்தால் அவனுக்கு அவர் செவி கொடுக்கிறார். நாம் தேவனை நோக்கி கூப்பிடும்போது தேவன் நமக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொன்னால் நாம் பக்தி உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த வசனங்கள் நமக்கு போதிக்குது. பிரியமானவர்களே, ஒரு கடற்கரை பட்டணம் ஒன்று இருந்தது. அந்த கடற்கரை பட்டணம் ரொம்ப ஒரு செழிப்பான ஒரு பட்டணம். அந்த பட்டணத்திற்கு அடிக்கடி கடற்கொள்ளையர்கள் படையெடுத்து வந்து விடுவார்கள். அந்த நேரத்தில் அங்கே இருக்கிற வாலிபர்கள் வந்து அந்த கடற்கொள்ளையர்களோடு கூட சண்டை போட்டு அவங்கள துரத்தி அடிப்பார்கள். இப்படி அநேக தடவைகள் அது நடந்துட்டு இருந்ததுனால அந்த வாலிபர்கள் அந்த கடற்கரை பட்டணத்தில் கொஞ்சம் பேர் பெற்றவர்களாக மாறிவிட்டார்கள். அப்போ ஜனங்கள்லாம் என்ன சொன்னாங்கன்னா, இந்த வாலிபர்கள் வந்து அந்த கொள்ளையர்கள் வரும்போது எங்கெங்கேருந்து ஓடி வந்து இவங்களை துரத்துறாங்க, கடற்கரையிலே நாம் வந்து ஒரு ஒரு விடுதி ஒன்று கட்டி அதில் இவர்களை நாம் வைக்கும்போது இவங்க தங்குறதுக்கு அங்கே இடம் வசதி பண்ணி கொடுக்கும்போது கொள்ளையர்கள் வந்தால் அவங்கள துரத்துவதற்கு ரொம்ப சுலபமாக இருக்குமே என்று சொல்லி அந்த கடற்கரை ஓரத்திலே ஒரு நல்ல கேளிக்கை விடுதி, அதாவது அவர்கள் ஓய்வு பெறுவதற்காக, ஓய்வு எடுப்பதற்காக ஒரு விடுதியை கட்டினார்கள். அந்த விடுதியில் பார்த்தீங்கன்னா சகலமும் இருக்கும், கேரம் போர்டு இருக்கும், எல்லா விதமான விளையாட்டு பொருள்கள், உடற்பயிற்சி சாதனங்கள் எல்லாமே அந்த விடுதியில் இருந்துச்சு. திடீரென்று கடற்கொள்ளையர்கள் வந்துவிட்டார்கள் என்று சொல்லும்போது வாலிபர்கள் விளையாடி கொண்டிருக்கிறவர்கள் சற்று தாமதமாக சென்று அவர்களை துரத்தினார்கள். காரணம் என்னன்னா, அவங்க இப்போ ரொம்ப மும்முரமாக விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் கொள்ளையர்கள் வந்ததுனால இப்போ தானே வந்திருக்கிறாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க போகலாம் என்று சொல்லி போய் துரத்தினார்கள். சில வாரங்கள் கழித்து மீண்டுமாக கடற்கொள்ளையர்கள் வந்து விட்டார்கள். அப்போ அந்த அபாய ஒலி ஒலிக்குது, கடற்கொள்ளையர்கள் வந்து விட்டார்கள் என்று சொல்லி. ஒருத்தருமே போகலை. ஏன்னா அந்த வசதி வாய்ப்புகள் ஆரம்பத்தில் கடல் கொள்ளையர்களை துரத்துவதற்கு இருந்த அந்த ஆர்வம் அவர்களுக்கு இல்லாமல் போய்விட்டது. அந்த தீவிரம் குறைந்து விட்டது. கடற்கொள்ளையர்களை துரத்தி அடிக்க ஆள் இல்லாமல் போனது. காரணம் என்ன?
அவர்களுக்கு வசதி வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுத்ததுனால அந்த வசதி வாய்ப்பிலே அவர்கள் மூழ்கி போனார்கள், விளையாட்டில் மூழ்கி போனார்கள், நேரத்தை செலவழிப்பதிலே மூழ்கி போனார்கள். ஆகையினால அவர்களால் போக அவர்களுக்கு அந்த கொள்ளையர்கள் இடத்துல போய் துரத்துவதற்கு மனமில்லாமல் போய்விட்டது. இப்படித்தான் பிரியமானவர்களே, வசதி வாய்ப்புகள், கேளிக்கைகள், விளையாட்டுகள், நம்மை சுற்றிலும் இருக்கக்கூடிய காரியங்கள் பக்தியிலிருந்து நம்மை குறைத்து போடும் என்று சொன்னால், அந்த ஆவிக்குரிய நிலையிலிருந்து நம்மை சற்று சோர்வுக்குள்ளாக மாற்றிவிடும் என்று சொன்னால் ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்க முடியாது. நாம் தேவ பக்தி உள்ளவர்களாக ஆரம்பத்தில் எப்படி நம்ம ஆண்டவரை விசுவாசித்தோமோ, எப்படி நாம் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டோமோ, எப்படி ஆண்டவருக்குள்ள இருந்தோமோ, அதே பக்தியில நாம் தொடர்ந்து காணப்படும் போது, தேவ பக்தி உள்ளவர்களாக இருக்கும்போது, அவர் நாம் ஆபத்து காலத்தில் கூப்பிடும்போது நமக்கு அவர் பதில் கொடுக்கிறவராக இருக்கிறார். ஆகையினால வசதி வாய்ப்புகள் நம்மை பக்தியிலிருந்து குறைத்து போடாதபடிக்கு நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும். பாதுகாத்து கொள்ளும்போது தேவன் நம் பட்சத்திலிருந்து எல்லா சூழ்நிலைகளிலும் நமக்கு ஒரு உதவி செய்கிறவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.